சுரேஷ் 3 பேரும் முட்டி போட்டிருந்தோம். நான் கூட ஒரு இடத்துல நிறைய வாக்குறுதி நம்ம கிட்ட ஏசி வாக்குறுதி கொடுத்தாரு, இன்ஸ்பெக்டர் வாக்குறுதி கொடுத்தாரு, இ வாக்குறுதி கொடுத்தாரு. அப்ப கூட நல்ல கரண்ட் சொன்னாங்க, இத்தனை பேர் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க, பல டிவிக்கள் இருக்கு, கண்டிப்பா பின்வாங்க, ஓகேன்னு நம்ம நாளைக்கு பாத்துக்கலாம், இல்லைன்னா நான் ஒரு 1000 பேர் கூப்பிடுறேன்னு சொல்லும்போது கூட நெல்லை கண்ணன் அண்ணன் இல்லைன்னா டிஆர் ஒரு உட்காரு ஒண்ணு. அதான் உண்மை. அதற்கு நம்ம கூட உட்காந்து அதுக்கு உண்மையில நம்ம அதை பாராட்டணும் நெல்லை கண்ணன் அண்ணன். இவர்களை போன்றவர்கள் போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இல்ல போராட்டத்துக்கு பின்வாங்க கூடாது, அப்பயும் நிக்கிறதுக்கு பல பேர் இருப்பாங்க அப்படின்றத எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த சமூகம் கோழைகளால் நிரப்பப்பட்டதோ அப்படின்னு சொல்லிட்டு சில நேரத்துல வந்து எனக்கு மன வருத்தம் இருக்கும். இந்த சமூகம் என்ன ஒரு கோழைகளால் நிரப்பப்பட்ட சமூகமா, என்ன ஒரு எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கும் வர மாட்டேன்றாங்க அப்படின்னும் போது நெல்லை கண்ணன் போன்றவர்கள், விக்டர் போன்றவர்கள், அண்ணன் போன்றவர்கள்லாம் நாங்க உங்களுக்கு பக்கபலமா இருக்கோம். ஏன்னா கடல்ல மூழ்கி விட்டோமே, எதுவுமே இல்லையா, எவ்வளவு பிரச்சனைகள் இல்லையா அப்படின்னும் போதுதான் நெல்லை கண்ணன் போன்ற முத்துக்கள் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு சொல்றேன் நான். இன்னும் பல முத்துக்களை நாங்கள் அறுவடை பண்ணுவோம். கோயம்பேடு ஆர்ப்பாட்டம் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். அந்த வெற்றிக்கு தமிழ்நாடு வியாபார சங்க பேரவைக்கு எந்த அளவுக்கு தகுதி இருக்கோ அதே தகுதி அண்ணன்களுக்கும் இருக்கு. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல அந்த ஆர்ப்பாட்டம் சொல்றேன், ஒரு சங்கம்னா எப்படி செயல்படணும், இன்னைக்கு நம்ம நிர்வாகம் எப்படி இருக்குன்றது சொல்றேன். 9 மணிக்கு பூமிநாதன் போன் பண்றாரு. அடுத்த போன் நான் வீட்டுல இருக்கேன், சுரேஷ் என் கடையில இருக்காரு. 2 நிமிஷத்துல பேசி முடிச்சேன். சுரேஷ் வான்னு சொல்லிட்டு சுரேஷ் மட்டும் கூப்பிடுறேன். நான் போறதுக்கு முன்னாடி அங்க எங்க தலைவர் ஈசி பாண்டியன் இருக்காரு, உதய் இருக்காரு, சாமி அண்ணன் இருக்காரு, சரிங்களா, நிர்வாகிகள் இருக்காரு. அண்ணாச்சிக்கு பைபாஸ் ஆபரேஷன், நல்லா தெரிஞ்சுங்க, பூமிநாதன் அண்ணாச்சிக்கு பைபாஸ் ஆபரேஷன் மறந்துட்டாரு. கூட உட்கார்ந்து அது தொடர் முழக்க போராட்டம், 9 மணிலிருந்து 1:30 மணி வரைக்கும் தொடர் முழக்க போராட்டம். தொடர்ந்து பூமிநாதன் அண்ணாச்சி கூட இருக்காரு, ஈசி பாண்டியன் கூட இருக்காரு, உதய் முட்டி போட்டு இருக்காரு. இது தனிப்பட்ட அருண்குமாருடைய வெற்றி அல்ல. தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையும் ஏபிஜே அப்துல் கலாமும் ஆனியன் சங்கமும் சேர்ந்ததால் அண்ணன் சொன்னாரு, இந்த கை இப்படி கோத்தாத வெற்றினா அந்த கை கோட்டதோட வெற்றி, சரியா? இதுல எந்த புகழும் எல்லா புகழும் வணிகர்களுக்கு. இந்த ஒற்றுமையை அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு போறது, தமிழ்நாடு முழுக்க இருக்க ஒட்டுமொத்த வணிக சமூகத்தை எப்படி ஒன்று சேர்ப்பது அப்படின்றதுலதான் நம்ம நிர்வாகிகள் ஆர்வம் காட்டணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் அந்த GST 18% கடந்த ஒரு 3 வருட காலமாக நம்மளோட பேரவையை ஃபாலோ பண்ணா உங்க எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை எந்த பிரச்சனை கையில் எடுக்கிறோமோ அதுதான் அன்னைக்கு ஹாட் டாபிக். மது பிரச்சனையா இருக்கட்டும், இந்த கோயம்பேடுல கூட நான் மதுக்காக போராடி நம்ம முன்னாடி பண்ணியிருக்கோம். அப்போ நம்மளால ஏன் அந்த புகழ் வெளிச்சத்துக்கு நம்மளால வர முடியல அப்படின்ற ஆதங்கம் எனக்கு மட்டும் இல்ல, என் கூட இருக்க அத்தனை நிர்வாகிகளும் இருக்கு. என்னன்னா இந்த பிரச்சனையை நம்ம தான் கையில இருக்கிறோம். இப்போ இந்த GST மேட்டரா இருக்கட்டும், எங்களுடைய தலைவர் மதுரையில இணைப்பு சங்க விழால முதல்ல டிக்ளேர் பண்றாரு GST 18% அப்படின்ட்டு ஆர்ப்பாட்டம். அடுத்து சென்னை பிரஸ் கிளப்ல நம்ம கண்ணை கட்டி ஒரு பிரஸ் மீட் கொடுத்தோம். அதுக்கப்புறம் தான் அனைத்து சங்கங்களும் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம்னு அறிவிச்சாங்க. உண்மை அதுதான். அப்போ தமிழ்நாட்டுல வணிகர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதுல முதல்ல யார் குரல் கொடுக்கணும்? தமிழ்நாடு வியாபார சங்கம். மாற்று கருத்து இல்லை. அப்போ அதை நிர்வாக ரீதியாக நாம் எப்படி கட்டமைக்க போறோம்?
சரிங்களா? அப்போ நம்ம கூட இந்த கேலண்டர் போடும்போது அனைத்து கடைகளுக்கும் கொடுங்க, அனைத்து கடைகளுக்கும் கொடுங்க, நம்ம ஒரு 3 வருஷம் போட்டோம். கேலண்டர் விற்பனைக்காக பல சங்கங்கள் இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். போயிட்டு அந்த டைம்ல முதல் முதல்ல கேலண்டர்லாம் ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் தான் கொடுப்பாங்க. என்னைக்கு தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை ஆக்கப்பூர்வமா செயல்பட்டுதோ நவம்பர் முதல் வாரமே கேலண்டர் கொடுக்கப்பட்ட வரலாறு, அக்டோபர் 2 பாதியில கேலண்டர் கொடுக்கப்பட்ட வரலாறு ஏற்பட்டு தமிழ்நாடு வியாபார சங்கம் நமக்கு பயந்து நம்ம கேலண்டர் வாங்கணும்னு சொல்லிட்டு அக்டோபர் பாதியில கேலண்டர் கொடுத்த வரலாறு தான் இங்க இருக்கு. எல்லாருக்குமே தெரியும் இங்க இருக்க நிர்வாகிகள். அப்போ நான் ஒரு எல்லா நிர்வாகிகளுக்கும் சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இதுல ஒரு சின்ன ஒரு மாற்று கருத்து. நேற்று சிந்தாதிரிப்பேட்டை வியாபார சங்கத்துக்கு போயிருந்தோம். அவர் தெளிவா சொன்னார் அண்ணாச்சி, ஆனா 140 உறுப்பினர் தான். அந்த 140 உறுப்பினர்கள் எங்களுக்கு உறுப்பினர்கள். ஆனா வணிகர்களுக்கு நல்லது கெட்டது எதுவோ அது அனைத்திலும் நாங்க கலந்துக்குவோம். சரியா? அதை நம்ம முன்னெடுப்போம். கேலண்டர் விற்க வேண்டிய வேலை நம்மளுடைய வேலை அல்ல. அந்த 140 உறுப்பினர்கள் எப்படி ஆயிரத்தான உறுப்பினர் கொண்டு வருவார்கள், அந்த செயல்பாடு எப்படி, அதை நோக்கி நம்ம பயணிப்போம். அதை மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நம்ம 35 வயசுல 40 வயசுல கடை கடையா போய் கேலண்டர் கொடுப்போம். மீண்டும் பழைய நிலைமை, இந்த சங்கத்துல எப்படி சேரணும், இந்த சங்க கேலண்டர் நம்ம வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாட்டை நோக்கி தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை செயல்படணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். ஏன்னா எல்லாமே நம்ம தான் பண்றோம். இப்ப 21ஆம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம், தமிழ்நாட்டுல முதல் முறையாக ஜிஎஸ்டிக்கு எதிராக மிகப்பெரிய வருமானம் கொடுக்கிற மாவட்டம் 3. ஒண்ணு சென்னை, அடுத்தது கோயம்புத்தூர், அடுத்து திருப்பூர். திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற ஆபீஸ்ல ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துருக்காங்க. முதல் ஆர்ப்பாட்டம் நம்ம தான் பண்ண போறோம் ஜிஎஸ்டிக்கு எதிராக. நிறைய பேருக்கு இந்த விஷயமே தெரியும், நிறைய பேருக்கு ஜிஎஸ்டி போட்டிருக்காங்கன்ற விஷயமே தெரியல. கரண்ட் விலை ஏறி இருக்கு, சொத்து வரி விலை ஏறி இருக்கு, வியாபாரம் வர்த்தகம் ஏறக்குறைய 54% வந்து ஆன்லைனுக்கும் கார்பரேட்டுக்கும் போயிருக்கு. இது சர்வே உண்மைதானே? இந்த சர்வே உண்மை. அப்போ அதையும் மீறி நம்மிடம் இருக்கும் அத்தனையும் பறித்து கொண்டு ஒட்டுமொத்தமா கார்பரேட் ஆகிறதுக்கு சின்ன வணிகங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், மிகப்பெரிய வணிகத்தை இங்க நுழைப்பதற்கு ஒரு மிகப்பெரிய கார்பரேட் சதி நடக்குது. அதுக்கு எதிராக போராடினா நம்மளோட ஒற்றுமை மட்டும்தான் தேவை. சரிங்களா? எத்தனையோ பிரச்சனைகள் வரலாம், எத்தனையோ கூட்டு சதிகள் வரலாம், அதையும் மீறி நம்ம நிக்கிறோம்னா நம்மளோட நிர்வாகிகள் தான். அது மாற்று கருத்தே கிடையாது. ஓகேங்களா? அன்னைக்கு 10 மணிக்கு என் கூட உட்காந்தா கண்டிப்பா டீயை தவிர எதுவும் கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். என்ன சொல்றீங்கன்னா இருந்தாலும் நம்ம கூட இருந்து அந்த நிர்வாகிகளை நாங்க சம்பாதிச்சு வச்சிருக்கோம். அப்புறம் ஆசை தம்பி என்ன சொன்னாங்க, அதிகாரத்தை நோக்கி போகணும்னு. முக்குரான் அண்ணன் சொன்னாங்க அதிகாரத்தை நோக்கி போகணும்ட்டு. கண்டிப்பா அதிகாரம் தான் நம்மை மேம்படுத்தும். நாங்கள் அதிகாரத்துல உட்காரமோ இல்லையோ, 23 வயசு பசங்களை ட்ரெயின் பண்ணிருக்கோம். இப்ப VMS Manikandan சொல்லிட்டாரு, அண்ணா 50 வயசுக்குள்ள 100 கோடி ரூபாய் செலவு பண்ணியாவது நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆவேன், சட்டமன்றத்துல நான் வியாபாரிகளின் பிரதிநிதியாக பேச வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு குரல் சட்டமன்றத்தை தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை சார்பாக ஏதாவது ஒரு நிர்வாகி குரல் கொடுப்பாங்க. அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. இன்னைக்கு இல்ல நாளைக்கு இல்ல என்னைக்கு இருந்தாலும் நடக்கும். நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்டுக்கிறேன், தலைமைக்கு விசுவாசமா இருங்க. தலைமை உங்ககிட்ட லட்சம் கொடு கோடி கொடு எதுவுமே கேட்டதில்லை. வெளியில 1000 பேசலாம், எப்ப பார்த்தாலும் 5 பேர் ஊர் சுத்துறாங்க, 5 பேர் எங்க இருந்து பணம் வருது அப்படின்ட்டு. ஜெயபாலன் சொன்னார், ஒரு கேள்வி கேட்டார், நாங்க எப்படி சுத்துறோம் அப்படின்ட்டு. அந்த கேள்விக்கான விடை ஞானமுத்ரா பிரகாஷ், VMS Manikandan, சுரேஷ். அந்த கேள்விக்கான விடை அந்த 3 தான். எத்தனையோ லட்சங்கள் கண்ணுக்கு தெரியாம எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள், எத்தனையோ பேப்பர்கள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ போஸ்டர்கள் எங்க இருந்து வந்ததுன்னா அதற்கு அவர்கள் தான் விடை. அதை மாற்று கருத்து கிடையாது. அதே போல எவ்வளவு நிர்வாகிகள் திரைமறைவாக எவ்வளவு விஷயங்களை எங்களுக்கு செஞ்சிருக்காங்க. செஞ்சவன் பேரு ஒண்ணு கூட வெளில வந்திருக்காரு. ஆனா செய்யாம ஒரே ஒரு வாட்டி ஒரு 100 ரூபாய் கொடுத்துருப்பான். இந்த சங்கத்தை நான் தான் வளர்த்தேன். அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் சிரிப்பு தான் வரும். சரி, ஓகே, எல்லாம் காலம் எல்லாத்துக்குமே பதில் சொல்லும். நான் மீண்டும் மீண்டும் ஒண்ணு சொல்றேன், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை இருக்கும் வரை, இந்த நிர்வாகிகள் இருக்கும் வரை, எத்தனையோ அன்பு கண்ட நிர்வாகிகள் நாங்கள் பெற்றிருக்கிறோம். எதுவும் இல்லைனாலும் இந்த பேரவைக்காக உழைங்க. அடுத்து நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், நம்ம செய்யறதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாலும் நம்ம மிகப்பெரிய வெற்றி தான். இந்த 4 வருடங்கள்ல என்னுடைய முகநூல்ல அன்னைக்கு ஒரு நாள் சுரேஷ் இப்படியே பார்த்துட்டே இருந்தார். அருண், நம்ம 365 நாள் 300 நாள் ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கோம் அப்படின்னு கேட்டாரு. அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க தமிழ்நாடு வியாபார சங்க பேஸ்புக் பேஜோ இல்ல என்னோட முகநூல் பக்கமோ கொஞ்சம் பாத்தீங்கன்னா தினம் தினம் நாங்க ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு தான் இருக்கோம். அது எப்படி பண்றோம், ஏன் பண்றோம்னு போயிட்டா இந்த வணிக சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய காதல், அந்த காதல் உங்க எல்லாருக்குமே வரணும். ஏன்னு கேட்டீங்கன்னா பொது வாழ்க்கைக்கு யார் வருவான்னு கேட்டீங்கன்னா, நான் உண்டு, என் குழந்தை உண்டு, என் பெண்டாட்டி உண்டு இருக்கோம். பொது வாழ்க்கை வரவே மாட்டான். நம்மளால அடுத்தவனுக்கு ஏதாவது ஒண்ணு செய்து விட முடியுமோ? உண்மை அதானே. இப்ப இங்க வந்து உட்கார்ந்ததுக்கு காரணம் அதானே. இது ஒரு நிர்வாகிகள் கூட்டம் தான், நம்ம காசு மேல்மட்ட நிர்வாகிகள் கூட்டம் தான். அதுதான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த சமுதாயத்துக்கு மனிதனாக பிறந்தோம், ஏதோ ஒரு வகையில இந்த சமுதாயத்துக்கு நாம் சேர்ந்தெடுத்த அந்த தொழிலுக்கு ஏதாவது ஒன்றை செய்துவிட முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆத்ம திருப்தி, அதுதான் எங்களை தொடர்ந்து இயங்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அது வந்து மாற்று கருத்துக்கு இல்லை. எல்லாருக்குமே உங்களால முடிஞ்சா எங்களோட கை கோர்த்து நடந்து வாங்க. ஒரே ஒரு தப்பை மட்டும் பண்ணாதீங்க. நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு அந்த இட்டுக்கட்டுகளை போடுவாங்க சில பேர் நடுவுல. அவன் எல்லாமே உங்களுக்கு தெரியும். உங்களுடைய சில விஷயங்கள் அவர்களை ஆக்கப்பூர்வமாகிறது. அந்த போட்டோல போஸ்ட் கொடுத்தோம் தெரியல, 5 பேர் நிற்போம், 6வது ஒருத்தன் போஸ்ட் கொடுத்துருப்பான். அவன் சொல்லுவான், சங்கத்தை நான் தான் வளர்த்துருக்கேன், என்னடா பண்ணுன, என்னடா இந்த சங்கத்துக்கு பண்ணுன, இந்த சங்கத்துக்கு எவ்வளவுடா செலவு பண்ண, எத்தனை உறுப்பினர்களை நீங்கள் சேர்த்தீர்கள் அப்படின்னு அவங்க கிட்ட கேளுங்க. இப்போ ஆக்கப்பூர்வமா இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாருக்கிட்டுமே அது அந்த மாதிரி விஷயங்கள் வருது. ஏன்னா அது எப்பவுமே இருக்கும். ஒரு இயக்கம் வளரும் போது இப்போ எம்ஜிஆர் ஒரு மிகப்பெரிய சக்தியா வந்தாங்க, கருணாநிதி வந்தார். கருணாநிதி சொன்ன மாதிரி இந்த பொது வாழ்க்கைன்றது நச்சு பாம்புகளும் முள் படுக்கையும் அந்த பொது வாழ்க்கையில இருக்கும். நமக்கும் அதுதான். அப்போ அதை மீறி கருணாநிதி எப்படி வந்தாருன்னா அவர் கூட இருந்த ஆளுங்க வீரபாண்டி ஆறுமுகமா இருக்கட்டும், துரைமுருகனாக இருக்கட்டும், அதே மாதிரி ஜெயலலிதா அவர்கள், அதே மாதிரி எம்ஜிஆர், அவர்களுக்கு எல்லாமே எல்லா விஷயங்களும் நடந்திருக்கும். ஒரு மேல வரணும்னா தனிப்பட்ட எங்களுடைய தலைவர் முத்துக்குமார் அவர்கள் தனிப்பட்ட முறையில் மேல வந்து விட முடியாது. கேசி ராஜாக்களின் துணைகளும் பொன்னுசாமிகளின் துணைகளும் அது இருந்தாதான் அவங்க மேல வர முடியும். அதே போல ஒரு ஒரு நிர்வாகியும் ஓகேங்களா, என்னுடைய வளர்ச்சி உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய வளர்ச்சி என்னுடைய வளர்ச்சி, புகைப்படங்களும் பேர்களும் உங்களுக்கு பேரை வாங்கி கொடுக்குறாரு. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இன்னைக்கு அருண்குமார் அருண்குமார் சொல்றாங்க. அருண்குமார் புகைப்படம் போடாமல் தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ மாவட்டங்கள்ல மாநில தலைவர் புகைப்படம் போட்டு தான் கேமரா வச்சுக்கிட்டு. அருண்குமார் ஒரு நாளும் கேள்வி கேட்டதில்லை. காஞ்சி பா ஜெயபாலன் ஒரு நாளும் கேள்வி கேட்டதில்லை. ஞான மதுரா பிரகாஷ் ஒரு நாளும் கேள்வி கேட்டதில்லை. சுரேஷ் ஒரு நாளும் கேள்வி கேட்டதில்லை. VMS Manikandan ஒரு நாளும் கேள்வி கேட்டதில்லை. ஏனென்றால் இந்த இயக்கத்திற்காக, வணிகர்களுக்காக நாங்கள் பாடுபட வேண்டும். எங்களுடைய தலைவருக்காக பாடுபட வேண்டும். இந்த வணிக சமூகத்துக்காக பாடுபட வேண்டும். இந்த வணிக சமூகத்துக்கு ஏதாவது ஒரு வகையிலேயாவது நான் இறந்த பின் இவன் நமக்கெல்லாம் இதான் செய்தான் என்று கண்ணின் ஓரம் ஒரு திரு நீர் கசிந்தால் அது எங்களுடைய வெற்றி. வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி.
அருமையான எடுத்துரைத்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் அருண்குமார் அவர்களுக்கு எங்களுடைய கோயம்பேடு ஒருங்கிணைப்பாளர், அதிவிரைவில் சென்னை ஒருங்கிணைப்பாளராக அறிமுகமாகும் அண்ணன் பூமிநாதன் அவர்கள் மரியாதை செலுத்துவார்கள்.